ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டு பக்கத்தில் இருக்கிற பழக்கடைக்கு தான் வந்துட்டு வந்திருக்கோம். வீக்கெண்டில் சரி சும்மா அப்படியே வெளியே நடந்து போகலாம், நம்ம ஏரியாவில் என்னென்ன கடையெல்லாம் இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இவ்வளோ பெரிய பழக்கடை இருக்கிறதே. சரி வந்ததும் வந்தாச்சு, வீட்டுக்கு தேவையான பழமும் வாங்கிட்டு அப்படியே வீடியோவை எடுத்துடலான்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வந்து பூந்தாச்சு. இங்கே சைனாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரூட் வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்துட்டு இருக்குது. நிறையா ஃப்ரூட்ஸ் வந்து நான் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் பார்க்குறேன். எனக்கு அதனோட நேம் கூட சரியாக வந்துட்டு தெரியலை. நான் பார்த்த ஃப்ரூட்டில் வந்துட்டு க்யூட்டாக இங்கே ஒன்று பார்த்தது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து பேபி ஆரஞ்சு, பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைஸில் தான் வந்துட்டு இருக்கும், நல்லாயிருக்கும். சரி இப்போ கடையில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பாப்பாங்களுக்கு வந்து ஸ்ட்ராபெரி வந்துட்டு வாங்கிக்கிட்டேன். எனக்கு வந்துட்டு ஜுஜுபி ஃப்ரூட்டுன்னு இலந்த பழம் டேஸ்ட்டில் தான் இருக்கும். இது வந்து இலந்த பழமானு எனக்கு தெரியாது, அந்த பெரிய இலந்த பழம் நம்ம ஊரில் சாப்பிட்ருக்கேன் அது மாதிரி தான் இருக்கும். சரி நான் அது ஒன்று வந்து வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இந்த கடைக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சு கரும்பு வந்துட்டு கிடைக்குது. நான் அதை பார்த்தது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாயிடுச்சு. இன்னொரு ஃப்ரூட் உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன், இதுதான் அது. பார்க்குறதுக்கு வந்து பலாப்பழம் மாதிரி இருக்கும். ஆனால் இதனோட பேர் வந்து தூரியன். ரொம்ப ஹெவியாக வந்துட்டு ஸ்மெல் வரும். உண்மையை சொல்லணும் அப்படின்னா ரொம்ப நாரும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் சைனா மக்களுக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோழியோட கால் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நிறைய ஃப்ளேவர்ஸில் வந்து இங்கே வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து ஒரு 2 ஃப்ரூட் மட்டும் வாங்கிட்டு பில்லிங்க்கு வந்துட்டு வந்தாச்சு. இங்கே இன்னொன்று வந்துட்டு இந்த இளநீ நான் இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், பேஸ்கெட்குள்ளே இருக்க பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து பேக் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட் அந்த மேலே இருக்கிற டேப் வந்து எடுத்துட்டோம்னாவே போதும், கிட்ஸே வந்து ஸ்ட்ரா போட்டு குடிக்கிற ஓப்பன் பண்ணி பண்ணலாம், அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் போடுங்க. Tata, bye.